Adissia One World Kalapatti premium villa plots with world class amenities நம்ம கோயம்புத்தூர்ல. அதிசயா அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப், ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் இடையிலான சந்திப்பில் யுக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியை அழைப்பது குறித்து வெள்ளை மாளிகை பரிசீலித்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. யுக்ரைன் ரஷ்யா இடையிலான போர் மூன்று ஆண்டுகளுக்கும் மேலாக நீடிக்கும் நிலையில் அதனை முடிவுக்கு கொண்டு வருவது குறித்து பேச்சு நடத்துவதற்காக ட்ரம்ப் மற்றும் புதின் அலாஸ்காவில் வரும் வெள்ளிக்கிழமை சந்திக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து கருத்து தெரிவித்த ஜெலன்ஸ்கி, யுக்ரைன் இல்லாமல் நடத்தப்படும் பேச்சுவார்த்தை மூலம் அமைதியை எட்ட முடியாது என்று தெரிவித்திருந்தார். இதனிடையே அலாஸ்கா சந்திப்பில் யுக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியை அழைப்பது குறித்து வெள்ளை மாளிகை பரிசீலித்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்தியாவின் வளர்ச்சியை சிலரால் பொறுத்துக் கொள்ள முடியவில்லை என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பை பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் மறைமுகமாக சாடினார். மத்திய பிரதேச மாநிலம் ரைசென் பகுதியில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு பேசிய ராஜ்நாத் சிங், சில தலைவர்கள் இந்தியா மீது பொறாமையுடன் இருக்கின்றனர் என்றும் அவர்களால் இந்தியா இவ்வளவு வேகமாக வளர்வதை பொறுத்துக் கொள்ள முடியவில்லை என்றும் தெரிவித்தார். இந்தியாவின் பொருளாதாரத்தை அவர்கள் பாதிப்படைய செய்ய முயற்சிப்பதாகவும் கூறி ட்ரம்பை மறைமுகமாக ராஜ்நாத் சிங் விமர்சித்தார். உலகின் வலிமையான நாடாக இந்தியா மாறுவதை எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது என கூறிய ராஜ்நாத் சிங், இருபத்து நான்காயிரம் கோடி ரூபாய்க்கும் அதிகமான ராணுவ தளவாடங்களை நாம் ஏற்றுமதி செய்கிறோம், இதுதான் இந்தியாவின் வலிமை என்றும் தெரிவித்தார்.
காசாவில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் பாலஸ்தீனத்தை சேர்ந்த முன்னணி கால்பந்து வீரர் சுலைமான் அல் ஒபைத் உயிரிழந்தார். ரசிகர்களால் பாலஸ்தீன பீலே என கொண்டாடப்பட்ட சுலைமான் அல் ஒபைத் தெற்கு காசாவில் நிவாரணத்திற்காக முகாமில் காத்திருந்தபோது இஸ்ரேல் வான்வழி தாக்குதல் நடத்தியுள்ளது. இதில் அவர் சிக்கி உயிரிழந்த நிலையில் கால்பந்து ரசிகர்கள் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர்.
Adissia One World Kalapatti premium villa plots with world class amenities நம்ம கோயம்புத்தூர்ல. அதிசயா அதிசயம் நடக்கும் நிச்சயமா.